உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் மாத பலன்கள் பேசுகிறோம். மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்கள் மகர ராசிக்காரங்களுக்கு, அதாவது என்னுடைய மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த அக்டோபர் மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 20ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துருவாங்க. அது போக கன்னியில புதன் பகவான், ஆல்ரெடி ஃபர்ஸ்டே கேது பகவானும் இங்க இருக்கிறாங்க. அது போக சூரிய பகவானும் கன்னி ராசிக்கு வந்துடுறாங்க. இது போக துலாம்ல சுக்கிர பகவான், அந்த துலாம்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி விருச்சிகத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குது? அப்ப இந்த கிரக அடைவுகளால் மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது நல்ல பலன் கிடைக்குமா? இதுதான் கேள்வி. இதுக்கோசரம் தான் நீங்க அஸ்ட்ராலஜியை யூடியூப்ல கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய பார்வை, என்னுடைய மகனுக்கு வேலை கிடைக்குமா, என்னுடைய தொழில் நல்லா இருக்குமா, எனக்கு என்னுடைய குடும்பத்துல திருமண தடைகள் இருக்குது, இது நிவர்த்தி ஆகுமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா, என் பையனுக்கு கல்யாணம் ஆகுமா, என் மக்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, இது கண்டிப்பாக தடை இல்லாமல் கிடைக்குமா, என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்ப முன்னேற்ற பாதையில் வருவேன், நான் வாழ்க்கையில ரொம்பவுமே கஷ்டப்பட்டு எந்த ஒரு நல்ல பலனையும் அடையாமல் அடைய முடியாமல் நான் ரொம்ப கீழே போயிட்டு இருக்கிறேன், இதுக்கு என்ன காரணம்னே தெரியல, ஏதோ இந்த வீடியோ பார்த்தாலாவது எனக்கு ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இது ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ மூலியமாக நீங்க பார்த்துட்டு வெளியில போகும்போது உங்களுக்கு தேவையான சில விஷயத்தை கண்டிப்பாக நீங்க வெளியில கொண்டு போவீங்க. எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ முழுசா பாருங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா மகர ராசி, மகர ராசியின் அதிபதி நல்லா இருக்கணும். அப்ப அந்த அதிபதியாகப்பட்டது சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு கும்பத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் நல்லா இருக்கிறாரு. இப்ப அதே சமயத்துல இப்ப ஏழரை சனியின் பிடியில அந்த ஏழரை சனியின் கடக்கூர்ல இருக்கிறீங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறேன், மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப இந்த ஏழரை சனி கடக்கூர் அப்படின்னா இப்ப ஏழரை சனியில நீங்க இருக்கிற மாதிரியே நினைக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை வந்துருச்சு. மாத பலன்கள் வரிசையில உங்களுக்கு சுக்கிர பகவானும் ஆட்சியாக இருக்கிறாங்க.
உங்களுக்கு வந்து இந்த புதன் பகவானும் ஆட்சி உச்சமாக இருக்கிறாங்க. அப்ப இதனால் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ராசிநாதனும் ஆட்சியாக இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த ராகு பகவானும் ஒரு விதமான யோகத்தை கொடுப்பார். அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி. இது போக அந்த பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து இவ்வளவு நாளா உங்களுக்கு வந்து பார்க்க போன குழப்பத்தை கொடுத்தாரு. அந்த ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துச்சு. இந்த கேது பகவானுடைய கிரகம் சரியில்லாம இருந்துச்சு. அந்த கேது பகவானை குரு பார்த்ததுனால, குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த கேது பகவானால இருக்கக்கூடிய தோஷம் உங்களுக்கு வேலை செய்யல. அப்ப அந்த 9ஆம் இடத்தையும் குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால, அந்த 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால, புதன் பகவான் இருக்கிறதுனால, கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக மகர ராசியில பிறந்தவங்கள் அவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு வித்தியாசத்தை, அவங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையோ ஒரு கான்ட்ராக்டையோ, அந்த தொழில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், அந்த தொழிலையே ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதத்துல கண்டிப்பா அது கிடைச்சே தீரும். ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து தொழில் காரகனான அந்த சுக்கிர பகவான் அந்த தொழில் ஸ்தானத்திலேயே சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான், 10ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறாங்க தொழில் ஸ்தானத்துல. அப்ப இந்த பீரியட்ல மகர ராசியில பிறந்தவங்க நீங்க எந்த தொழில் வேணாலும் செய்யலாம், எந்த வியாபாரம் வேணாலும் செய்யலாம், எந்த பிசினஸ் செஞ்சாலும் அந்த பிசினஸுக்கு சுக்கிர பகவானுடைய துணை இருக்கிறதுனால கண்டிப்பாக கான்ட்ராக்ட், ஜவுளி சம்பந்தப்பட்டது, உணவுத்துறை சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, இந்த வந்து ஐடி சம்பந்தப்பட்டது, எந்த ஃபீல்டுல நீங்க தொழில் செஞ்சாலும் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஆனா வந்து இப்ப வந்து பார்க்க போனா இந்த பூமி சம்பந்தப்பட்டது, இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, இது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய ஸ்தானம் சரியில்லை. அப்ப அந்த செவ்வாய் பகவானால உங்களுக்கு பூமியில சில சோதனைகள் வரும், பூமியில பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த பூமி மூலியமாக சில சிக்கல் உருவாகும். அந்த பூமியில காசு இன்வெஸ்ட் பண்ணிட்டாலுமே அதை திருப்பி எடுப்பது கஷ்டமாக இருக்கும். அதனால பூமி வாங்குறவங்க, ஏக்கரை கணக்குல வாங்குறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, இதுல எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த டயத்தை கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் சொல்றேன்னா, அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு வரும்போதும் நீச்ச கதியில வருவாங்க. அப்படி நீச்ச கதியில வரக்கூடிய செவ்வாய்க்கு எந்த கிரகத்தினுடைய சுபகிரகங்களுடைய பார்வை இல்லை. அப்ப அதனால வந்து அந்த செவ்வாய் வீக்கா இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்கள் ரியல் எஸ்டேட் பண்றதுலயோ, பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றதுலயோ, தன்னுடைய சொத்தை விற்கிறதுலயோ கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்ல விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அந்த 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானும் நல்லா இருக்கிறதுனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்ப எப்பேற்பட்ட சிக்கல், எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அந்த 11ஆம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தா என்னாகும்? கண்டிப்பா அந்த லாபம் நம்மளுக்கு செதறாமல் கிடைக்கும். அந்த லாபம் லாபத்தை அதிகம் பண்ணும். அப்ப நம்ம வந்து நம்ம உழைப்பு, நாம் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டத்துல நீங்க கடனை அடைப்பீங்க. அப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அப்போ உங்களுடைய சோதனைகள் கண்டிப்பாக மாறும். அப்ப இதுவரைக்கும் தீராத பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீரும். இது போக பார்த்தீங்கன்னா அதே குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக அந்த மகர ராசியவே அந்த குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் என்னால சாதிக்க முடியும் அப்படிங்கிற உறுதியோடு இருக்கலாம். கடந்த காலங்கள்ல நீங்க எவ்வளவு தொழில் செஞ்சிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும், யாரை நம்பி இருந்தாலும் நம்பி மோசம் போனீங்க, துரோகம் நடந்துச்சு, நண்பர்களால் பிரச்சனை, பார்ட்னர் ரூபத்துல பிரச்சனை, தொழில் ரூபத்துல பெரிய பெரிய காசு இழந்தீங்க, ஒரு பிசினஸ்ல போட்ட பல கோடி ரூபாய் முதல்ல நீங்க போட்டுட்டு அந்த பிசினஸை ரன் பண்ண முடியாம இருக்குது, உங்களுக்கு பிசினஸ் கிடைக்க வேண்டிய அடுத்த ஆர்டர் கிடைக்காம இருக்குது. சிலரெல்லாம் வந்து பார்க்க போனா தான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலையே அப்படி இழுத்து மூடிட்டு போயிட்டீங்க. அப்ப இந்த அளவுக்கு நம்ம கஷ்டமும் வேதனையும் நரக வேதனையில் இருக்கிறோம். நம்ம வாழ்வா வீழ்வா இப்படிங்கிற சூழ்நிலை வந்தாச்சு. இதுல இருந்து நம்ம வந்து தப்பிப்போமா, நல்லா இருப்போமா, நல்ல சூழ்நிலை வருமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு போன மாதம் நல்லா இருக்குது, இந்த மாதம் நல்லா இருக்குது. இந்த மாதத்துல கண்டிப்பா என்னுடைய மகத்தான மகர ராசிக்காரங்கள் அவங்க கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து விடுதலையாகி கண்டிப்பா அவங்க தொழில் ரூபத்துல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. அதே சமயத்துல மகர ராசியில பிறந்த பெண்கள் நிறைய பேர் வந்து பார்க்கணும், குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் நிறைய கஷ்டத்துக்கு ஆளானீங்க, நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளானீங்க. அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலை போச்சு, குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்றதுன்னு தெரியாம சூழல் உருவாச்சு, மக்களை எப்படி வளர்த்து ஆளாக்குறது அப்படிங்கிற குழப்பத்துக்கு ஆளானீங்க. அவங்களுடைய குழப்பங்கள், அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு தாய் வழியில வரக்கூடிய சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் வந்து சேரும். அவங்களுடைய கணவர் வழியில வர வேண்டிய சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக நடப்பது நல்லதாகத்தான் இருக்க முடியும், எந்த ரூபத்திலையும் கெட்டதாக இருக்காது. அப்போ வந்து இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அந்த குரு பகவானை வணங்குவாங்க. அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை செய்யும். அப்போ அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவானையும் வணங்குவாங்க. அப்ப அந்த முருகப்பெருமானை வணங்குவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். இது போக வெளிநாடு போறவங்க, வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கிறீங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும், நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவீங்க. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை கண்டிப்பா ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.